சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் ஒப்புதல் அளித்த பைடன், ஈரானின் நிலத்தடி ஏவுகணை தொழிற்சாலையை சிரியாவிற்குள் நுழைந்து துடைத்தளித்த இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்க தயாராகி வரும் முஸ்லிம் நாடு ஹவுதிகள் மீது மிகப்பெரிய தாக்குதல், Yemen மீது சவுதி அரேபியா தாக்குதல், Hamas பாதுகாப்பு பிரிவு தலைவர் படுகொலை, இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான சாத்தியமான அமெரிக்க தாக்குதல்களுக்கான விருப்பங்களை பைடன் வழங்கியதாக ஆக்சியோஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கான சாத்திய கூறுகளை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு வழங்கியதாக ஒரு பிரத்யேக ஆக்சியோஸ் தெரிவித்துள்ளது. ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னதாக ஈரானியர்கள் அணு ஆயுதங்களுடன் முன்னேற வேண்டும் என்ற முடிவை எடுத்தால் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் நிகழும் என்று அந்த அறிக்கை மேலும் கூறியுள்ளது. இருப்பினும் அமெரிக்க அதிகாரிகள் சல்லிவன் வெறும் யோசனைகளை மட்டுமே வழங்குகிறார் என்றும் உண்மையான மூலோபாய திட்டம் அல்ல என்றும் கூறுகின்றார். பைடன் அக்டோபரில் ஈரானின் அணுசக்தி தளங்களில் இஸ்ரேலிய பதிலடி தாக்குதலை ஆதரிக்கவில்லை என்று கூறினார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் இந்த மாத இறுதியில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன் தெஹ்ரான் அணு ஆயுதத்தை நோக்கி நகர முடிவு செய்தால் ஈரானிய அணுசக்தி தளங்களில் அமெரிக்க தாக்குதல்களை நடத்துவதற்கான சாத்திய கூறுகளை வழங்கினார் என்று ஆக்சியோஸ் செய்தித்தளம் தெரிவித்துள்ளது. ஆனால் இது தொடர்பாக பைடன் இறுதி முடிவை எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிரியாவில் பஷர் அல் அசாத் ஆட்சியில் இருக்கும்போது இஸ்ரேலின் கொமாண்டோ படைப்பிரிவு அதிரடியாக சென்று ஈரானின் நிலத்தடி ஏவுகணை தொழிற்சாலையை அழித்த சம்பவம் தொடர்பில் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அதிவிசேட தாக்குதல் நடவடிக்கையில் இஸ்ரேலின் நூற்றி இருபது கொமாண்டோ படையினர் பங்கு பற்றியுள்ளனர். எலைட் விமானப்படை பிரிவு இஸ்ரேலில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிலத்தடி தளத்தை வெடிபொருட்களை வைத்து தகர்த்து எந்தவிதமான சேதமும் இல்லாமல் தளத்திற்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவை ஆயுத பாணியாக்கும் முயற்சியில் ஈரானின் முக்கிய திட்டமாக உள்ள இந்த தளம் இஸ்ரேலிய எல்லைக்கு வடக்கே இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் சிரியாவின் மேற்கு கடற்கரையிலிருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. தேடுதல் மற்றும் மீட்பு பிரிவு அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதுடன் இணைந்து ஐ ஏ எஃப் உயரடுக்கு ஷால்டாக் பிரிவினரால் இந்த சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாக ராணுவம் கூறியது. ஈரானுடன் நெருக்கமாக இணைந்திருந்த அசாத் ஆட்சி வீழ்ச்சியடைந்த சில வாரங்களுக்கு பிறகு இந்த தாக்குதலை இஸ்ரேல் வெளிப்படுத்தியுள்ளது. ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்களை தயாரித்து வழங்குவதற்கு சிரியாவை பயன்படுத்த அசாத் ஈரானுக்கு அனுமதி அளித்தார். ஈரான் நிர்மாணித்த தளம் எழுபது தொடக்கம் நூற்றி முப்பது மீட்டர், அதாவது இருநூற்றி முப்பது மீட்டர் தொடக்கம் நானூற்றி முப்பது அடி ஆழத்தில் நிலத்தடியில் இருந்தது. ஆனால் வானிலிருந்து அழிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. ஆராய்ச்சி மையத்தில் உள்ள மலையை ஈரானியர்கள் தோண்டுவது இரண்டாயிரத்தி பதினேழின் பிற்பகுதியில் தொடங்கியது. கட்டுமானம் தொடங்கிய தருணத்திலிருந்தே இந்த வசதி பற்றிய உளவுத்துறை தகவல்கள் தங்களிடம் இருப்பதாக ஐடிஎஃப் கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஈரான் தோண்டுதல் மற்றும் கட்டுமான பணிகளை முடித்து பெருமளவில் உற்பத்தி செய்யும் ஏவுகணைகளுக்கான உபகரணங்களை கொண்டு வர தொடங்கியது. குறைந்தது பதினாறு அறைகள் ஏவுகணைகளுக்கான தயாரிப்பு வரிசையை கொண்டிருந்தன. இஸ்ரேல் அதற்கு எதிராக தனது நடவடிக்கையை தொடங்கிய போது இந்த வசதி முழுமையாக செயல்படவில்லை. ஆனால் அது ஈரானால் செயல்பாட்டுக்கு அறிவிக்கப்படும் இறுதி கட்டத்தில் இருந்தது என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. சோதனையின் ஒரு பகுதியாக குறைந்தது இரண்டு ஏவுகணைகள் வெற்றிகரமாக தயாரிக்கப்பட்டன. மேலும் ராக்கெட் என்ஜின்கள் ஏற்கனவே பெருமளவில் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய நீண்ட தூர ஏவுகணைகள் உட்பட ஆண்டுக்கு நூறு முதல் முன்னூறு ஏவுகணைகளை தயாரிக்க இந்த வசதி பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்று ஐடிஎஃப் மதிப்பிட்டுள்ளது. இந்த தளத்தை சோதனை செய்து அளிக்கும் திட்டம் பல ஆண்டுகளுக்கு முன்பே வடிவம் பெற தொடங்கியது. ஆனால் தற்போதைய பன்முக போர் தொடங்கிய போதுதான் உயர் அதிகாரிகள் அதற்கான சரியான சந்தர்ப்பம் ஏற்பட்டது என்று கருத தொடங்கினர். கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி மாலை ஷெல்டாக்கின் நூறு உறுப்பினர்களும் யூனிட் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதின் மற்றொரு இருபது உறுப்பினர்களும் இஸ்ரேலில் உள்ள ஒரு விமான தளத்திலிருந்து நான்கு C H fifty three Jasur heavy transport உலங்கு வானூர்திகளில் ஏறி சிரியாவிற்கு புறப்பட்டனர். நெருங்கிய வான்வழி ஆதரவை வழங்குவதற்காக மற்றொரு இரண்டு தாக்குதல் உலங்கு வானூர்திகள், இருபத்தி ஒரு போர் விமானங்கள், ஐந்து ட்ரோன்கள் மற்றும் பதினான்கு உளவு விமானங்கள் மற்றும் பிற விமானங்களும் அவர்களுடன் இணைந்தன. மேலும் முப்பது விமானங்கள் தயார் நிலையில் காத்திருந்தன. C H fifty three Jasur உலங்கு வானூர்திகளில் முதலாவது உலங்கு வானூர்தி நுழைவாயிலுக்கு அருகில் தரையிறங்கியது. பல ஷால்டாக் கொமாண்டோக்களை இறக்கியது. மேலும் இரண்டு உலங்கு வானூர்திகள் ஒரே நேரத்தில் அறிவியல் மையத்தை கண்டும் காணாத பகுதியில் மற்றொரு இடத்தில் தரையிறங்கியது. நான்காவது உலங்கு வானூர்தி பல நிமிடங்களுக்கு காத்திருந்தது. முதலில் வந்த இடத்தில் தரையிறங்கி கூடுதல் படைகளை இறக்கியது. நான்கு உலங்கு வானூர்திகள் பின்னர் அப்பகுதியில் உள்ள மற்ற நிலைகளுக்கு பறந்து சென்றன. அங்கு அவர்கள் தரையிறக்கிய நூறு கொமாண்டோக்கள் தங்கள் பணியை மேற்கொள்ள இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தளத்திற்கு சென்ற இஸ்ரேல் வீரர்கள் சுமார் முன்னூறு கிலோகிராம் வெடிமருந்தை ஏவுகணை தொழிற்சாலையில் பொருத்தினர். இதனை அடுத்து அந்த தளம் வெடித்து சிதறியது. இது மட்டுமின்றி அந்த இடத்தில் இருந்த சில உளவுத்துறை ஆவணங்களையும் படையினர் கைப்பற்றினர். அந்த தளம் செயல்பாட்டுக்கு வருவதை அதன் மதிப்பீடுகள் நிரூபித்ததாக ராணுவம் கூறியது. தற்போது நிலத்தடி தளம் பயன்பாட்டில் இல்லை என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியது. மேலும் அசாத் ஆட்சியின் வீழ்ச்சியை தொடர்ந்து ஈரான் சிரியாவிலிருந்து வெளியேறியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேல் இப்போது தனது அண்டை நாடான இஸ்லாமிய நாடொன்றின் உதவியுடன் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக வெற்றி பெற தயாராகி வருகிறது. இஸ்ரேலின் அழுத்தத்தின் கீழ் எகிப்து அரபு குடியரசு ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக ஒரு பெரிய வான்வழி தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கை இஸ்ரேலுக்கு ஆதரவாக மோதலை முடிவுக்கு கொண்டு வரக்கூடும் என்று கூறப்படுகிறது. பிரதம மந்திரி benjamin netanyahu உலக கப்பல் போக்குவரத்து மற்றும் சர்வதேச ஒழுங்கை அச்சுறுத்துவதாக அவர் குற்றம் சாட்டிய ஈரான் ஆதரவு ஹவுதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் தொடர்ந்து செயல்படும் என்று கூறினார். கடந்த மாதம் இஸ்ரேல் ஜெட் விமானங்கள் ஏமனில் எரிசக்தி மற்றும் துறைமுக உள்கட்டமைப்புக்கு எதிராக தொடர்ச்சியான வேலை நிறுத்தங்களை தொடங்கின. பதினான்கு மாதங்களுக்கு முன்பு காசா போர் தொடங்கியதிலிருந்து ஹவுதிகள் நடத்திய நூற்றுக்கணக்கான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடி என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஈரானின் தீய அச்சின் ஆயுத குழுக்களுக்கு எதிராக நாங்கள் வலுக்கட்டாயமாக செயல்பட்டது போல் நாங்கள் ஹவுதிகளுக்கு எதிராகவும் செயல்படுவோம். இந்த விடயத்தில் நாங்கள் தனியாக செயல்படவில்லை. அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் ஹவுதிகளை சர்வதேச கப்பல் போக்குவரத்துக்கு மட்டுமல்ல சர்வதேச ஒழுங்கிற்கும் அச்சுறுத்தலாக பார்க்கின்றன. எனவே உறுதியுடனும் நுட்பத்துடனும் வலுக்கட்டாயமாக செயல்படுவோம். நேரம் எடுத்தாலும் மற்ற ஆயுத குழுக்களுக்கு ஏற்பட்ட விளைவுதான் ஹவுதிகளுக்கும் கிடைக்கும் என்று பிரதமர் benjamin netanyahu தெரிவித்துள்ளார். ஆனால் இஸ்ரேலின் எச்சரிக்கைகள், தொடர் தாக்குதல்கள், அமெரிக்கா பிரித்தானிய கூட்டு தாக்குதல்கள் என அவற்றையும் பொருட்படுத்தாமல் சிக்கலை கொடுத்து கொண்டிருக்கின்ற நிலையில் எகிப்து ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக ஒரு பெரிய வான்வழி தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை yemen மீது சவுதி அரேபியா தாக்குதல் நடத்தியுள்ளது. சவுதி அரேபியா வியாழக்கிழமை மாலை ஏமனின் எல்லை பகுதியை குறிவைத்ததாக உள்ளூர் ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. முதற்கட்ட தகவல்களின்படி குறைந்தது ஒரு yemen குடிமகன் காயமடைந்தார். yemen மீது சவுதி ராணுவம் நடத்திய தாக்குதலில் yemen குடிமகன் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் ஆப்பிரிக்க அகதியொருவர் காயமடைந்ததாகவும் அரபு வட்டாரங்கள் செவ்வாய்க்கிழமை தெரிவித்தன. இறுதியாக காசாவில் இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் hamas அமைப்பின் பாதுகாப்பு பிரிவு தலைவர் hussam shahwan படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. தெற்கு காசாவில் உள்ள hamas அமைப்பின் பாதுகாப்பு பிரிவின் தலைவராக செயல்பட்டு வந்த இவர் தெற்கு காசாவின் ஹான் யூனிஸில் உள்ள பகுதியில் இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் உயிரிழந்துள்ளார். இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள செய்தியில் காசாவின் ஹான் யூனிஸ் பகுதியில் மனிதாபிமான மண்டலத்தில் வசித்த ஷாவான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அவர் கொல்லப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தாக்குதல்களில் ஹமாஸின் ராணுவ பிரிவுடன் ஷாவான் இணைந்து செயல்பட்டு வந்தார் என்றும் இஸ்ரேல் கூறியுள்ளது. முன்னதாக சமீபத்தில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் இந்த வார தொடக்கத்தில் hamas படைப்பிரிவின் தளபதி அப்துல் ஹாதி சஃபா கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது hamas நடத்திய தாக்குதலுக்கு சபாதான் தலைமை தாங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.